ஹலோ எவ்ரி ஒன், யூகேல சொந்த வீடு ஒரு கனவா அப்படிங்கிற அந்த டாபிக் பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். யூகேல சொந்த வீடு வாங்கணுன்னா குறிப்பாக முக்கியமாக ஒரு 4 விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ அது என்னென்ன விஷயங்கள், அதை எப்படி பார்க்குறோம் அப்படிங்கிறத நம்ம இப்போ ஸ்க்ரீன் ஷேரில் சொல்ல போகிறேன். நீங்கள் இப்போ புதுசாக வந்திருக்கீங்கன்னா ப்ளீஸ் பிரியா பிரபு வீலாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யூகேல சொந்த வீடு, அப்புறம் இங்கே இருக்கக்கூடிய விசா, இந்த மாதிரியான டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு வீக்கெண்டில் சொல்லிக்கிட்டே இருப்பேன். Thanks for your support. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிற இந்த வெப்சைட் பேர் ஜூப்லா. இன்னொரு வெப்சைட் இருக்குது ரைட் மூவ். ஸோ நம்ம ஃபஸ்ட் விஷயமா தெரிஞ்சுக்க வேண்டியது இந்த ரெண்டு வெப்சைட்டை பற்றி தான். ஸோ இது மாதிரி நிறைய வெப்சைட் இருக்குது, பட் இது ரெண்டுமே வந்துட்டு யூகேல டாப் அப்படின்னு சொன்னோம்னா அதுதான் வந்து நம்ம ஃபஸ்ட்டு பார்ப்போம். யூகேல ஜூப்லா அப்படிங்கிற வெப்சைட்டில் இங்கே பாருங்கள், இங்கே ஃபார் சேல் டு ரெண்ட் அப்படின்னு ஹவுஸ் ப்ரைஸஸ் இது மூணுமே போட்டிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் சர்ச் பண்ணணும் அப்படின்னா நான் ஒரு போஸ்ட் கோட் என்டர் பண்ணுறேன். இங்கே நம்ம பார்க்குறது வந்து போஸ்ட் கோடோட பாதி போட்டிருக்கேன். அந்த போஸ்ட் கோடை சர்ச்சிங் கொடுத்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்கன்னா இங்கே காமிக்கும். ஸோ இதில் வந்து நிறைய விஷயங்கள் இருக்கும். உங்கள் லொக்கேஷன் எந்த ரேடியஸ்குள்ளே எவ்வளோ இருக்கணும், உங்களுக்கு எவ்வளோ பெட்ரூம் வேணும், ப்ரைஸ் டைப்பு இல்லை ப்ராப்பர்ட்டி டைப்பு. ப்ராப்பர்ட்டி டைப் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பங்களா, டிட்டாச்சு, ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ இதில் எல்லாமே இந்த ஃபில்டர் கொடுத்துருக்காங்க. இந்த ஃபில்டர் நம்ம யூஸ் பண்ணி நம்ம எந்த மாதிரியான வீடு பார்க்குறோமோ அதை வந்து இங்கே வெப்சைட்டில் பார்த்துக்கலாம். ஸோ இதில் வந்து தான் இதில் இருந்து ஸ்டார்டிங் ப்ரைஸாக இருக்குது. நான் சொன்ன மாதிரி தான் உங்கள் பெட்ரூம் பொறுத்தும் உங்களுடைய ப்ரைஸ் ரேஞ்சு பொறுத்தும் அது மாறிக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த வெப்சைட்லேயும் நம்ம பார்க்கலாம். இன்னொரு வெப்சைட் வந்து ரைட் மூவ். இந்த ரைட் மூவில் வந்து ஃபார் சேல் டு ரெண்ட்டுன்னு இருக்கும். இப்போ ஃபார் சேல்னு எடுத்துக்கிட்டோம்னா அதே மாதிரி இங்கேயும் நிறைய ஃபில்டர்ஸ் இருக்கும். ஸோ இதில் என்னென்ன ரேஞ்சில் இருக்கணும், உங்கள் வீடு வந்து நீங்கள் கொடுத்துருக்குற அந்த போஸ்ட் கோட்லேருந்து நார்மலாக இந்த போஸ்ட் கோடு எப்படி நான் ட்ரை பண்ணுவேன் அப்படின்னா, இப்போ ஒரு நார்மலாக ஒரு 2 ஸ்கூல் 3 ஸ்கூல் நம்ம எடுத்துக்கலாம். அதில் ஒரு காமனான போஸ்ட் கோடு இருக்கும். ஸோ அந்த ஸ்கூலை பேஸ் பண்ணி இந்த போஸ்ட் கோடை நீங்கள் என்ட்ரு பண்ணிவிட்டு அந்த போஸ்ட் கோட் மட்டும்தான் சொல்ல வரீங்களா, இல்லை அதுக்கு பக்கத்தில் அரை மைலில் 1 மைல் டிஸ்டன்ஸில் பார்க்குறோமா அப்படிங்கிறதையும் நம்ம இங்கே எடுத்துக்கலாம். ஸோ எக்ஸாம்பிள் நான் இதில் வந்து 1 மைல் டிஸ்டன்ஸில் நான் இந்த ஃபைன் ப்ராப்பர்ட்டிஸ் அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன்னு வச்சுங்களேன். அது எத்தனை பெட்ரூம் வேணும், உங்களுக்கு என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் வேணும், என்ன ப்ரைஸ் ரேஞ்சில் நீங்கள் பார்க்குறீங்க அப்படிங்கிறதும் இந்த வெப்சைட்டில் நம்ம பார்த்துக்கலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஸ்கூல்ஸ். அதே மாதிரி ஏன்னா ஸ்கூல்ஸ் ரொம்ப முக்கியம். ஸோ இதை வந்து நீங்கள் ஸ்கூல்ஸ் LE19ல் இந்த ஏரியாவில் என்னென்ன மாதிரியான ஸ்கூல்ஸ் இருக்குதுன்னு ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அந்த ஸ்கூல்ஸை வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். ஏன்னா ஒவ்வொரு ஸ்கூலுக்குமே வந்து இங்கே ஆஃப்ஸ்டட் ரிப்போர்ட்னு ஒன்று இருக்கும். ஸோ அந்த ஆஃப்ஸ்டட் ரிப்போர்ட்டில் குட்டு, அவுட்ஸ்டாண்டிங்கு அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் கொடுத்துருப்பாங்க. உங்களோடது வந்து ப்ரைமரி அப்படின்னு சொன்னால் 6வது வரைக்கும் இருக்கும். அதுக்கு மேலே வந்து செகண்டரின்னு சொல்லுவாங்க. ஸோ இயர் 7லேருந்து செகண்டரி படிப்பாங்க பசங்க. ஸோ அந்த ஸ்கூல்ஸ் எல்லாம் வந்துட்டு எங்கெங்கே இருக்குது நம்ம பக்கத்தில் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அந்த இடத்துல வாங்கணும். ஏன்னா ரொம்ப முக்கியமான ஃபேக்டரே வந்து இந்த ஸ்கூல் ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, நீங்கள் ஒரு அட்மிஷனுக்காக போகிறீங்கன்னா உங்கள் வீடு எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஸோ இந்த வீடு வந்து நீங்கள் 0.6 மேக்ஸிமம் 0.6 or 7 அதுக்குள்ளே இருக்கணும். ஏன்னா காம்படிஷன் பொறுத்து, ஸ்கூல் காம்படிஷன் பொறுத்து உங்களுடைய அந்த டிஸ்டன்ஸ் வேரி ஆகும். ஸோ இது ஓகே அப்படின்னா அந்த இடத்துல நம்ம வந்து வீடு சர்ச் பண்ண ஆரம்பிக்கலாம். ஸோ இதில் வந்து அந்த நியர்னஸ் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு ஃபேக்ட்ரு வீடு பார்க்கும்போது. ஓகே, இப்போ நம்ம வீடு பார்த்துட்டோம். ஓகே, நமக்கு இதுதான் விலைன்னு தெரிஞ்சிச்சு. ஸோ நம்ம வந்து அது ஆஃபர் கொடுக்கணும். இங்கே எப்படின்னா வந்து ஒரு ஆள் நீங்கள் அப்பாயின்மெண்ட் புக் பண்ணி ஒரு வீடு பார்க்குறீங்க அப்படின்னா அந்த வீட்டுக்கு நம்ம ஆஃபர் கொடுக்கணும். ஸோ இவ்வளோ ஆஃபர் கொடுக்கணும் அப்படின்னா அந்த வீடு ஃபார் எக்ஸாம்பிள் 300 போட்டிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், 300,000 அப்படின்னா ஸோ நீங்கள் கொடுக்குற ஆஃபர் வந்து கரெக்டாக இருக்கா, மேலே இருக்கா இல்லை கீழே இருக்கா, எக்ஸாக்டாக இருக்கா அப்படின்னு அப்படி தெரிஞ்சுக்கிறதுக்கும் அந்த வெப்சைட்லேயே இருக்கும். யூகே சோல்டு ஹவுஸ் ப்ரைஸஸ்னு இருக்கும். பாருங்கள், இதில் நம்ம கிளிக் பண்ணோம்னா கடைசியாக அங்கே விற்ற அந்த ப்ராப்பர்ட்டி இருக்கு இல்லைங்களா, அந்த ப்ராப்பர்ட்டி பேஸ் பண்ணி ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே வந்து அப்பார்ட்மெண்ட்னா என்ன விலைக்கு, 2 பெட் ஃப்ளாட்டுனா இது இந்த விலைக்கு போட்டிருக்கு, இது கடைசியாக வந்து 2024 சேல் பண்ணியிருக்காங்க அப்படின்னு. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த அப்பார்ட்மெண்ட் வாங்குறதுக்கு இப்போ வந்து அவங்க ஒரு 160 போட்டிருக்காங்கன்னா நீங்கள் இந்த லாஸ்ட்டாக விற்ற ப்ரைஸையும் இப்போவும் கனெக்ட் பண்ணி ஒரு ப்ரைஸ் நீங்கள் கொடுக்கறதுக்கு உங்களுக்கு இந்த டீட்டெயில் ஹெல்ப் பண்ணும். இங்கே பாருங்கள், இதில் எல்லாமே கொடுத்துருக்கான். 2 பெட் எவ்வளோ விற்றுருக்கு கடைசியாக, ஸோ இதோட ரீசெண்டாக வாங்கின ப்ரைஸ் எவ்வளோ, 2003 நியூ பில்ட் அப்படின்னா இந்த மாதிரி டெரஸ்ட் ஹவுஸ் அப்படின்னு சொல்லியிருக்கும். ஸோ லாஸ்ட் சோல்டு ப்ரைஸ் நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிட்டோம்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா இப்போ நம்ம வந்து ஒரு ஆஃபர் கொடுக்குறோம்னா கண்ணை மூடிட்டு ஒரு 5% 10% அதிகம் பண்ணி கொடுக்குறது அப்படிங்கிறத விட இந்த ப்ரைஸை தெரிஞ்சுக்கிட்டு கொடுக்கும்போது வந்து நம்மளுடைய ஆஃபர் அக்செப்ட் பண்ணுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ அதுதான் வந்து நம்ம கண்டிப்பாக இதில் தெரிஞ்சுக்கணும். அது போக பேங்க் ஆஃப் இங்கிலாந்து தான் வந்து இங்கே இன்ட்ரெஸ்ட் ரேட் கொடுப்பாங்க. ஸோ இன்றைக்கி ஆஸ் ஆஃப் டேட்டில் வந்து 5.25 இருக்குது. ஸோ இது வந்து அப்படியே மேலே போகும் கீழே வரும் அந்த மாதிரியெல்லாம் இருக்கும். ஸோ பட் இது என்னென்னா ஸ்டாண்டர்டாக வந்து சம்டைம்ஸ் இந்த வருஷத்துக்கு 5.25 தான் இருந்துகிட்டு இருக்குது. ஸோ இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டும் முக்கியமாக நான் சொல்லணும்னு நினச்சிருந்தேன். ஏன்னா இப்போ வந்து நீங்கள் வீடு வாங்க போகும்போது ஜென்ரலாக 2 வருஷம் இல்லை 5 வருஷம் அந்த மாதிரியான மார்க்கேஜ் போடுவாங்க. ஸோ 2 வருஷத்துக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும், 5 வருஷத்துக்குன்னு ஒரு இன்ட்ரெஸ்ட் ரேட் இருக்கும். பெரிய டிஃப்ரென்ஸ் எல்லாம் இருக்காது. இந்த 5.25லேருந்து ஒரு 0.5 இல்லை ஒரு 1, அந்த 1.5 அதுக்குள்ளே 1.5 கூட இருக்காது, 0.5 இல்லை 0.25 இந்த மாதிரி ஏதாவது ஒரு மினிமம் அப்படிங்கிறது தான் அந்த ஃப்ளக்சுவேஷன் இருக்கும். ஸோ அதனால் இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டை தெரிஞ்சுக்கிட்டு, ஏன்னா நம்ம வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி கொடுக்குறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம 10% அட்வான்ஸ் கொடுக்கணும். 5% அட்வான்ஸ் கொடுக்குற ப்ராப்பர்ட்டிஸ் கூட இருக்குது. பட் அதுக்கெல்லாம் நிறைய க்ரைட்டீரியா வச்சுருக்காங்க. ஸ்டாண்டர்டாக 10% அப்படிங்கிறது தான் வந்து ஹவுஸ் மார்க்கெட்டில் இருக்குது. ஸோ நம்மளுடைய ஹவுஸ் ப்ரைஸ் அதோட 10% ஆஃப் வேல்யூ நம்ம வந்து அட்வான்ஸாக கொடுக்கணும். அந்த அட்வான்ஸ் கொடுக்கும்போது வந்து இங்கே எப்படி கேட்பாங்கன்னா, இந்த அட்வான்ஸ் உங்களுக்கு எப்படி நீங்கள் செக்யூர் பண்ணீங்க, உங்களுடைய சேலரிலேருந்து சேவ் பண்ணீங்களா, இல்லை நீங்கள் ஊர்லேருந்து உங்களோட ப்ராப்பர்ட்டி ஏதாவது சேல் பண்ணி எடுத்துகிட்டு வந்தீங்களா, இல்லாட்டி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் யாராவது உங்களுக்கு கிஃப்ட் மணி மாதிரி கொடுத்தாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிறைய கேட்டகரிஸ் இருக்குது. ஸோ அந்த கேட்டகரிக்குள்ளே நம்ம இந்த டெபாசிட்டை அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கணும். ஏன்னா இங்கே வந்து மணி லாண்ட்ரிங் அப்படிங்கிற அந்த விஷயத்த ரொம்ப முக்கியமாக பார்ப்பாங்க நம்ம இந்த டெபாசிட் கொடுக்கும்போது. ஸோ டெபாசிட்டை ரெடி பண்ணிக்கிறோம், ஸ்கூல்ஸு பக்கத்தில் இருக்கிற வீடாக பார்த்துக்கிறோம் கண்டிப்பாக. தென் எந்தெந்த வெப்சைட் யூஸ் பண்ணுறோம் தெரிஞ்சுக்கிறோம். அது போக அந்த ஏரியாவில் ஸ்கூல்ஸ் இருக்குன்னா உங்களுக்கு அந்த ஸ்கூலோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி தெரியணும்னா அதோட ஆஃப்டர் ரேட் பார்த்தீங்கன்னா அதுலேயே எனக்கு கிளியராக எழுதியிருப்பாங்க கவர்மெண்ட்டோட வெப்சைட்டில். ஸோ அதையும் தெரிஞ்சுக்கிட்டோம்னா நமக்கு வந்து ஈஸியாக இந்த வீடு வாங்குற ப்ராசஸ் அப்படிங்கிறது இந்த 4 ஸ்டெப்புக்குள்ளே நம்ம வந்து டிஃபைன் பண்ண முடியும். ஸோ அதுக்கடுத்து என்ன வேலைன்னா நம்ம அந்த வீடை பார்த்துக்கிட்டே இருப்போம், ஆஃபர் கொடுத்துட்டே இருப்போம். கண்டிப்பாக நமக்கு வந்து ஒரு நாள் யூகேயில் சொந்த வீடு அப்படிங்கிற அந்த கனவை நம்ம அடைவோம். I hope உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.